விஜய் சாரோட kaththi படத்துக்கு மியூசிக் போட்டுட்டு இந்த பொழப்பு தேவைதானா, காசுக்காக எது வேணாலும் செய்வீங்களா அப்படின்னு அனிருத்தை பார்த்து நெட்டிசன்கள் சரமாரியா கேள்வி எழுப்பி வந்துட்டு இருக்காங்க. இதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். தமிழ் சினிமாவோட ராக் ஸ்டார் தான் அனிருத். குறுகிய காலத்துல ரசிகர்களை கவர்ந்திருக்காரு. Thala Ajith, Thalapathy Vijay, Dhanush, Sivakarthikeyan, super star Rajinikanth இப்படி முக்கிய நடிகர்களோட படங்களுக்கு மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்காரு. இந்த நிலையில அனிருத் வந்துட்டு பிரபல கூல்ட்ரிங்க் நிறுவனத்துக்கு விளம்பர தூத்தரா ஒப்பந்தமாகி நடிச்சிருக்கிறது பெரும் சர்ச்சையை கிளப்பியிருக்கு. இந்த விளம்பரத்துல அனிருத்தோட சேர்ந்து பிக் பாஸ் டேனியலும் நடிச்சிருக்காரு. அதனால நெட்டிசன்கள் எல்லாரும் டேனியலையும் சரமாரியா திட்டி வந்துட்டு இருக்காங்க. குறிப்பா கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் எதுவும் வேண்டாம் அப்படின்னு நாங்க எவ்வளவு தூரம் போராடினோம், ஆனா நீங்க திரும்பவும் ஆதரவு கொடுத்து விளம்பரங்களை நடிக்கிறீங்க, காசுக்காக என்ன வேணாலும் செய்வீங்களா அப்படின்னு நெட்டிசன்கள் அனிருத்தை பார்த்து சரமாரியா கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதுல ஒருத்தர் kaththi படத்துக்கு மியூசிக் போட்ட மானங்கெட்ட அனிருத் அப்படின்னு அவரோட ஆதங்கத்தை தெரிவிச்சிருக்காரு. அடுத்ததா திலக் தமிழன் அப்படின்றவரு, எதுக்கு தலைவா கார்பரேட்காரன் விளம்பரங்களை நடிக்கிறீங்க, செலிபிரிட்டியா இருந்துட்டு நீங்களே சப்போர்ட் பண்றீங்க, இதுல வேற நீங்க kaththi படத்தோட இசையமைப்பாளர், உங்களை மாதிரி செலிபிரிட்டியை பயன்படுத்தி இருக்கிற மீதமுள்ள ஆற்று தண்ணியையும் காலி பண்ணி அவங்க லாபம் அடைஞ்சுக்கிறாங்க தலைவா அப்படின்னு அனிருத்துக்கு சரியான பதிலடி கொடுக்கிற விதமா அவரோட ஆதங்கத்தை தெரிவிச்சிருக்காரு. அடுத்ததா ராஜ்குமார் அப்படின்றவரு இளநீர், மோர், தர்பூசணி, வெள்ளரி பிஞ்சு இப்படி இதுக்கெல்லாம் விளம்பரம் பண்ணலாமே அப்படின்ற மாதிரி அவரோட கருத்தை தெரிவிச்சிருக்காரு. அடுத்ததா திலீப்சன் அப்படின்றவரு kaththi, வேலைக்காரன் படத்திலும் காசு, அந்த படங்களில் எதிர்த்த கார்பரேட் கிட்டையும் காசு, நாங்க முட்டாள்கள் அப்படித்தானே அப்படின்ற மாதிரி அவரோட ஆதங்கத்தை தெரிவிச்சிருக்காரு. இப்படி ஏராளமான நெட்டிசன்கள் அனிருத்தை சரமாரியா திட்டி வந்துட்டு இருக்காங்க. இது இப்போ பெரும் சர்ச்சையை கிளப்பி இருக்கு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனிருத்தோட இந்த செயலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு தமிழ் Thimiru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.